வணக்கம். இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்கள் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த லிஸ்ட்டில் நான் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிறேன். என்ன மாதிரி ஊருக்கு வரவங்க வந்து வெளிநாட்டுக்கு போகிறவங்க யாரும் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டியான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஊருக்கு வந்து ஒரு வாரம் ஆச்சு. சவுதியில் இருக்கேன். இப்போ ஊருக்கு வரும்போது திருச்சி பஸ் ஸ்டாண்டில் இந்த கடையில் இருந்துச்சு. இந்த கடலை வச்சு பாட்டிலோட பார்க்க அழகாக நல்லா சைடில் நாடி நல்லா இருந்துச்சு. சரி, இதை வாங்கிட்டு போனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டு வந்தேன். கடையில் இருக்கவர் 120 ரூபா சொன்னார். 120 ரூபாய் காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். வரும்போது லக்கேஜில் போட்டிருந்தேன். லக்கேஜில் போட்டிருந்தது நம்ம ஃப்ளைட்டில் வரும்போது இந்த தூக்கி தூக்கி போடுவாங்கள்ல, அதுவும் அது மாதிரி போட்டதில் எல்லாம் நொறுங்கி போயிருந்துச்சி. சரி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போய் சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அதை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், உள்ளே என்ன எப்படி இருக்குன்னு.
டப்பா சும்மா பிளாஸ்டிக்லாம் இருக்குது. நல்லா பார்த்தா தெரியும் என்ன உள்ளே இருக்குன்னு. இந்த இதை வச்சு உள்ளே பேர் இருக்காங்க. இது கம்பெனி ஸ்டிக்கர் காமிக்க வேணாம், பாருங்கள்.
இந்த வீடியோ மூலமாக என்னை போன்று வெளிநாடுகளுக்கு போகிறவங்களுக்கு ஒரு சின்ன உதாரணமாக இருக்கும் என்று நம்புகிறேன். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் மூலியமாக பல பேருக்கு இந்த வீடியோ போய் சேரட்டும். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் மீண்டும் சந்திப்போம்.